வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மணலி மண்டலம் இரண்டாவது வார்டு எண் இருபத்தி ஒன்றுக்கு உட்பட்ட டாக்டர் அம்பேத்கர் தெருவில் சமுதாய நலக்கூட கட்டிடம் மதிப்பீட்டுத் தொகை ரூபாய் ஏழு புள்ளி ஐம்பது கோடி செலவில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் காணொளி மூலமாக அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்வில் திருவொற்றியூர் மத்திய பகுதி செயலாளர் மண்டல குழு தலைவர் டாக்டர் ஏ வி ஆறுமுகம் தலைமையில் மணலி மண்டல செயற்பொறியாளர் தேவேந்திரன், இருபத்தி ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் முல்லை ராஜேஷ் சேகர், அரசு அதிகாரிகள், வட்டக்கழக செயலாளர், பகுதி கழக நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், கழக முன்னோடிகள் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக செய்தியாளர் எஸ் மோகனா.